சங்கம் வளர்த்த தமிழ் தனிநிகர் உற்ற தமிழ் தன்னலம் கருதாத முன்னவர் நமக்கென்ற தமிழே தமிழ்கிணையே தமிழே தமிழ்கிணையே தமிழே தமிழ்கிணையே தமிழே தமிழ்கிணையே. வள்ளுவனார் சொன்னவான் புகழ் தமிழே வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே. வள்ளுவனார் சொன்னவான் புகழ் தமிழே வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே. அள்ளி பருகிட அள்ளி பருகிட அமுதமெனும் தமிழே அகத்திய சொன்னாரும் சுவை தமிழே. அகத்திய சொன்னாரும் தமிழே தமிழே தமிழ்கிணையே. சங்கம் வளர்த்த தென்னகத்தின் பூங்காவிலே சிங்கார நடைபோட்டு இந்த அகிலமெல்லாம் பாராட்டி அன்புடனே வரவேற்கும் தமிழின் பெருமைக்கு தெற்கே முனிமுதல் திருவேங்கட வரை உன்னை புகழாத மனிதர் ஒருவரும் இல்லை. தமிழே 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 உம்மை முதற்கண் வணங்கி என் தாயையும் தந்தையும் வணங்கி இங்கே குழுமி இருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, என்னுடன் வந்திருக்கும் சக நடிகை பெருமக்களே, ஒலிபெருக்கி அழகாக அற்புதமாக மிகச் சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கிற தனபாலன் ஒலிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர் அவர்களுக்கும் அதிலே பணிபுரிகின்ற அத்தனை அன்புள்ளங்களுக்கும் இங்கே எங்களை எல்லாம் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு அழகுற எடுத்து சென்று எங்களுடைய மேன்மையிலே பங்கு கொள்ளுகின்ற யூடியூப் சேனல் நடத்திக் கொண்டிருக்கிற அன்புள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் பெருமையோடு அழைத்து வந்து நாடகத்தை கொடுத்து சிறப்பு சேர்த்திருக்கிற அன்பு ஐயா, எல்லாரும் சொன்னதை போலவே அவர் உண்மையிலே குழந்தைதான். நான் அவர் கோவப்பட்டே பார்த்ததே இல்லை. எதை பேசலாம் சீனிவாசு சொல்லுங்க, என்னங்க ஏதுங்க, அந்த வார்த்தையை தவிர நாங்க பேசி பார்த்ததில்லை. அவர் அன்புக்கு சொந்தக்காரன என் இனத்தாருமான அன்பிற்குரிய நரசிங்கம் அவர்களையும் ஐயா அவர்களையும் வணங்கி, என் இனத்திலே உள்ள அத்தனை அன்புள்ளங்களையும் வணங்கி பணியை துவக்குவோம். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்பது
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்பது.
சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேனாயிரம் நினைவுகள் ஓடும் சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேனாயிரம் நினைவுகள் ஓடும் கரும்போ கனியோ கவிதை சுவையோ
கரும்போ கனியோ கவிதை சுவையோ
விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்
விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்பது
உந்தன் வீடு தேடி வந்தது
இன்னும் வேண்டுமா என்பது. மஞ்சம் மலர்களை பூவிய கோலம் மங்கள தீப பொன்னொழி சாரம் மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம் இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது,
உந்தன் வீடு தேடி வந்தது,
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. நன்றி நன்றி நன்றி. ஓஹோ, அனைவருக்கும் நன்றி. இட்டபடி நோவு எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்க செய்ய கொட்டி கிளம்போ கிளங்கு என்று கூவினார். வலங்கோ செய்ய வையம் வரும் என்று சொன்னான் திருவழுந்தூர் கவி சக்கரவர்த்தி கம்பன். அந்த கம்பனுடைய வரிகளுக்கெல்லாம் மிஞ்சுகிறது இவளுடைய குரல் ஓசை. இந்த குரல் ஓசையை பார்த்துதான் எனக்கும் ஒரு ஆசை இருந்தாலும் தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க.
தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாளாட்டுதே.
பன்னீரில் ஆடும் செவ்வாழை கால்கள் பனிமேடை போடும் பால் வண்ண மேனி கொண்டாடுதே சுகம் சுகம் பருவங்கள் வாழ்க.
தேன் சிந்துதே வானம் உனை இணை தாலாட்டுதே.
வைதேகி முன்னே ரகுவம்சராமன் விளையாட வந்தார் வேறென்ன வேண்டும்? சொந்தங்களே வரும் தரும் சொர்க்கங்கள் வாழ்க.
தேன் சிந்துதே வானம் இணை
உனை தாலாட்டுவே. கண்ணோடு கண்கள் கவி பாட வேண்டும், கையோடு கைகள் உறவாட வேண்டும். கண்ணங்களே இதம் பதம் காலங்கள் வாழ்க.
தேன் சிந்துதே வானம் இணை
உடை தாலாட்டுவே. மேகங்களே தரும் ராகங்களே என்னாலு வாழ்க, என்னாலு வாழ்க, என்னாலு வாழ்க. அலங்கார பூசணம். நன்றி நன்றி நன்றி. அலங்கார பூசணம் ஆடம்பர விக்கிரகம் பத்தரை மாற்று பசுமுன்னாலே உருக்கி வார்த்தெடுத்துட்ட எழிலுள்ள சித்திரப்பதுமை. அந்த எழிலுள்ள சித்திரப்பதுமையை உடனடியாக சென்று கருமணம் என்னும் திருமணம் புரிந்தாக வேண்டும். அப்படி புரிய வேண்டும் என்றால்
வேடனாக நடிக்கும்.
மயிலே மயிலே உன் தோகை இங்கே, ஒயிலே ஒயிலே உன் ஊஞ்சல் இங்கே, ஒரு சொந்தமில்லையோ தனிமையில் விடலாமோ, தளிர் உடல் தொடலாமோ. மயிலே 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 உன் தோகையை இங்கே, ஒயிலே ஒயிலே உன் ஊஞ்சல் இங்கே, ஒரு சொந்தமில்லையோ தனிமையில் விடலாமோ, தளிர் கூட தொடலாமோ. மயிலே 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 மயிலே. தென்றல் தாலாட்டு தென்னை இருக்க அது தன்னை மறக்க, தென்றல் தாலாட்டு தென்னை இருக்க அது தன்னை மறக்க, நீ இருக்க நான் நினைக்க நாள் முழுக்க தேனடைக்க கனிவாய் மனமே பல நாள் நினைவே தரவா தரவா பெறவா நான் தொடவா.
மயிலே மயிலே
உன் தோகை இங்கே,
ஒயிலே ஒயிலே
உன் ஊஞ்சல் இங்கே. மஞ்சள் மாங்கல்யம் மன்னன் வழங்க கட்டி மேளம் முழங்க, பூங்குழலி தேனருவி தோளிரண்டும் நான் தழுவி, பல நாள் ஒரு நாள் அதுதான் திருநாள், உறவாய் உயிராய் நிழலாய் நான் தொடுவேன்.
மயிலே மயிலே
தோகை இங்கே,
ஒயிலே ஒயிலே
உன் ஊஞ்சல் இங்கே, குளிர்காலம் அல்லவோ தனிமையில் விடலாமோ, தனி உடல் உடலாகோ மயிலே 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 மயிலே. நன்றி நன்றி நன்றி. ஆ ஆ
ஆ ஆ
என்ன மாப்பிள்ள மாப்பிள்ள என்ன ரூட்டை மாத்தி விடுறிய?
மாமா, நம்ம ஊர் கோவில்பட்டி தான்.
ஆமா,
கோவில்பட்டிக்கு இப்படியும் போய் வரலாம், அப்படியும் போய் வரலாம்.
ஊரு ஒண்ணுதான், வழி நிறைய இருக்குன்னு சொல்றிய.
ஆமா,
ராகம் ஒண்ணுதான், ஆனா எத்தனையோ பாடல்கள் பாடலாம்.
ராகம் ஒண்ணுதான், ஏகப்பட்ட பாடல் பாடலாம்,
அது உண்மைதான் உண்மைதான். வெள்ளை புறா ஒன்று ஏங்கி கையில் வராமலே,
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
நமது கதை புது கவிதை இலக்கணங்கள் இதற்கு இல்லை, நான் உந்தன் பூமாலை.
வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
கங்கை வெள்ளம் பாயும் போது கரைகள் என்ன வேலியோ, ஆவியோடு சேர்ந்த ஜோதி பாதை மாற கூடுமோ? மனங்களின் நிறம் பார்த்த காதல் முகங்களின் நிறம் பார்க்குமா? நீ கொண்டு வா காதல் வரம், பூ தூவுமே பன்னீர் மரம் சூடான கனவுகள் தன்னோடு தள்ளாடும்.
வெள்ளை புறா ஒன்று போனது கையில் வராமலே.
பூவில் சேர்ந்து வாழ்ந்த வாசம் காவல் மீறுமே. காலம் மாறும் என்ற போதும் காதல் நெறி ஊருமே. வரையறைகளை மாற்றும் போது தலைமுறைகளும் மாறுமே. என்றும் உந்தன் நெஞ்சோரமே அன்பே உந்தன் சஞ்சாரமே. கார்கால சிலிர்ப்புகள் கண்ணோரம் உண்டாகும்.
நிலாவே வா எல்லா தேவா என்னாடும் உன்வாழும் நான் இனி நீ பிரிந்தாலும் நினைவானே அனுப்பியே. வெள்ளை புறா ஒன்று ஏங்குது கையில் வராமலே.
லா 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 லா. அவ்வளவு அழகாக இருக்கிறானே. ஆளாலும் ஆளாலும் சோங்கா. ஆ.
உயிரே உருகாதே, கனவே மலரே கருகாதே.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நான மீனம்மா.
நண்டூருது மரியூருது நண்டூருது மரியூரு நண்டூருது.
நான் வளர்ச்ச செல்ல கிளி கண்ணில் ஆடுது.
மானின் மீது கண்கள் கொண்ட மானே மானே, தேனி சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே, உள்ளதெல்லாம் மல்லி தரவா வா வா.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவர்த்தி.
ஓஹோ,
போடாதே பெத்தெடுத்தது யாரு?
அழகுன்னு பேரு வச்சது யாரு?
ஏவத்தெடுத்தது யாரு?
இப்ப தத்தளிப்பதும் யாரு?
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மாப்பிள்ள, இப்படி பாடிக்கிட்டே இருந்தோம்னா
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே.
ஏன் சின்ன ராசா
மதுரை மாறி கொழுந்து வாசோ ஏராதாத்தி உன்னுடைய நீசோ.
அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ இனி தீராதோ தாகம்.
சசரி கக மம பப கக நி சச சச நி நி கக பப மம கக ரி ரி சச. ஓடப்பட்டி பிச்சமுத்து அத்த மக பேரு சொல்லி குத்துடா டப்பா.
டப்பா கூத்துக்கு வந்துட்டாங்க ஆளுங்க. சரி, நேரா பாட்டுக்கு போயிருவோம்.
எல்லாம் ஒரே ராகம்.
ஆமா ஆமா, மாய மாளவ கௌளை
மாயமாளவ கௌளை. பதினைந்து பதினைந்தாவது மேலகர்த்தா.
மேலகர்த்தா. தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி, வானம் பாடி சோடி தேடும் நேரமடி, ஆசைகளோ கோடி. தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி,
கைகுலுக்கும் காலமடி,
வானம் பாடி சோடி தேடும் நேரமடி, ஆசைகளோ கோடி. நீ வச்ச பூவே முள்ள குத்தும் போது பூ போட்ட மாயே சூட போச்சு பாரு. ஏன் இந்த தாபம் காலான நேரம் நீ தீண்டும் நேரம் சாபங்கள் தீர வண்ணாதி பாறைக்கு வரவேணும் நாளைக்கு.
வண்ணாத்தி பாறைக்கு வரவேண்டும் நாளைக்கு.
போகுவழி பூத்திருக்கு பூவெல்லாம் யாருக்கு? தென்னும் கீத்தும் தென்றல் காத்தும் கை குலுக்கும் காலமடி, கை குலுக்கும் காலமடி. காலங்கள் தோறும் உன்னை வாழ வைப்பேன். பெண்ணெல்லாம் பெண்ணல்ல உன்னை போலே. காதல் தான் வேதம் என பாடி வைப்பேன். வேதங்கள் சாகட்டும் மண்ணில் மேலே. வாராதே பூமகள் காதலி, வாராதே பூமகள் காதலி, காணாத எண்ணம் என்றும் பாடும் இளமையில் அதிசயம்.
எங்கே நான் காண்பேன் காதலி,
எண்ணத்தில் வாழும் அனார்கலி, பூவை போல் போவு புயல் காற்றிலே, தீவை போல் போவு நடு ஆற்றிலே. இங்கே நான் கண்டேன் அதை நாயகி.
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. அம்பிகாவதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி.
அம்பிகாவதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி.
சென்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும் நீயே கதி. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
ஆ
ஆ.